அதை யாருமே திரும்பி பார்க்கவில்லை. 10 ஆண்டுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவுடன் நான் தலைவரையே மறுபடியும் கூட்டி வந்தேன்.
ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வந்தோரெல்லாம் வரவேற்று சிறப்புரை ஆற்ற வருகை புரிந்திருக்கும் நம் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு கைத்தறி மற்றும் இந்நேரத்தில் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த துறையை பற்றி பேச வேண்டும் என்றால் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி.
கலெக்டர் மேடம் பின்னாடி இருக்காங்க.
கைத்தறி மற்றும் துணிநூல் அமைச்சர் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவிற்கு வருகை தந்து தலைமையுரையாற்றியுள்ள அரசு செயலாளர் கைத்தறி, கைத்திறன், துணிநூல் மற்றும் கதர்துறை அவர்களையும்.
நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் காந்தி அவர்கள் இலாக்காவை சார் கைத்தறி என்பது எங்கள் இலாக்காவில் கொள்கை பிரகடனமாகும். ஒரு கட்சிக்கு கொள்கை இருக்கும். மொழியில என்ன கொள்கை, பொருளாதாரத்தில் என்ன கொள்கை என்று ஒவ்வொன்றிலும் இருக்கும். எங்களை பொறுத்த வரையில் அறிஞர் அண்ணா அவர்கள் இயக்கத்தை ஆரம்பிக்கிற பொழுது அன்றைக்கு நாங்கள் திராவிட நாடு கேட்டோம், இந்திய எதிர்த்தோம், இவையெல்லாம் செய்து கொண்டு அதே பிரகடனத்தில் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், கைத்தறியை ஆதரிக்க வேண்டும். கைத்தறி நெசவாளர்கள் தான் இந்த நாட்டில் பெருமகள்.
அவருடைய வாழ்வு அடிக்கடி சிக்கல் ஏற்படும். அப்படி ஒரு சிக்கல் அண்ணா காலத்தில் ஏற்பட்டது. அண்ணா அவர்கள் அப்பொழுதுதான் ஒரு பொதுக்குழுவில் சொன்னார்கள், திமுகவிலே சேருகிறவன், திமுகவிலே உடையணிகிறவன் கைத்தறி ஆடை தான் அணிய வேண்டும், கைத்தறி துணி தான் போட வேண்டும் என்று சொல்லிவிட்டு நெசவாளர் உயர்த்தி சென்றார்கள். திருச்சி நகரத்தில் வீதி வீதியாக ஒரு துணிக்கட்டை சுமந்து கொண்டு அண்ணா அவர்கள் விற்றார்கள். அதே நேரத்தில் சென்னையிலே கலைஞர் அவர்கள் துணி மூட்டை தூக்கிக் கொண்டு நெசவாளர்களை ஆதரிக்கிறார்கள் தெரு தெருவாக விற்றார். நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் சேலத்தில் விற்றார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒரு ஊரிலே இந்த நெசவாளர் ஏற்பட்ட அந்த நட்டத்தை போக்குவதற்காக வித்த கட்சி தான் திமுக. அன்றையிலிருந்து இன்றைய வரையில் வேட்டி அல்லது ஒரு தொண்டு அல்லது ஒரு சட்டையாவது கைத்தறியிலே போடுகிற பழக்கத்தை தான் நாங்கள் வைத்திருக்கிறோம். இப்பொழுது எங்களுக்கெல்லாம் ஒரு லுங்கி அல்லது வேறு சட்டை துணியை கொடுத்தார்கள். அவை அத்தனையும் கைத்தறி நெசவாளர்களால் செய்யப்பட்டது. ஒன்று கூட மில் துணி கிடையாது. ஆகையினால் நெசவாளர் என்பது திமுகவின் ஒரு அங்கம். எங்கள் உடலில் எப்படி ரத்தம் ஓடுகிறதோ அப்படி நெசவாளருடைய வாழ்க்கையை எண்ணினால் ஒவ்வொரு திமுகவினுடைய உள்ளத்திலும் இருதயத்திலும் அந்த எண்ணங்கள் ஓடும். அந்த இலாக்காவை நல்ல காந்தியிடத்தில் கொடுத்திருக்கிறார் தளபதி அவர்கள். காந்திக்கு அமைச்சர் அவருக்கு முன்னாலேயே இந்த தொழில் தெரியும். அவருக்கு பக்கத்தில் இருக்கிற வாலாஜா நெசவாளர் தலைவர், காவேரி பக்கம் திருப்பாற்கடல் நெசவாளர் தலைவர். அதே போன்று இந்த சோழிங்கபுரம், அந்த பக்கம் போன அம்மையார் குப்பம், ராஜமார்க்கெட்டு, இவையெல்லாம் திருப்பி திருப்பி அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியெல்லாம் நெசவாளர்கள் நிறைந்திருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு நாளும் அவர் அமைச்சராக இல்லாவிட்டால் ஒவ்வொரு நாளும் நெசவாளர் பிரச்சனையை தீர்க்கிறவர், உதவுகிறவர். எனவேதான் இந்த இலாக்கா மிக அக்கறையோடு அதை செய்து காட்டினார். அவர் பேசுகிற பொழுது கோஆபரேட்டிவ் இருக்கிறது. கோஆபரேட்டிவ் என்று சொன்னாலே ஆடை விழுங்குவது என்று பொருள். அப்படித்தான் பல ஊர்களிலே கோஆபரேட்டிவ்கள் இருந்தது. அதெல்லாம் பார்ப்பதற்கு ஏதோ ஒரு மலைப்பொருள் எக்ஸிபிஷன் இருப்பதை போல்தான் முகத்தில் ஒரு கடையெல்லாம் இருந்தது. அவற்றையெல்லாம் கவர்ச்சங்களாக்கி இன்றைக்கு 30 கோடி லாபம் வந்தது என்றால் நான் உள்ளபடியே காந்தியை மனமாற பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே ஒருவருக்கு தான் செய்கிற தொழிலில் அதில் ஒரு எண்ணம் வேண்டும். அதைத்தான் அவரால் செய்ய முடியும். இந்த முறை கூட தளபதி அவர்கள் இலாக்கா ஒதுக்குவதற்கு முன்னால் சீனியர் என்ற காரணத்தால் என்னை கூப்பிட்டு நீங்கள் என்ன ஒரு இலாக்கா எடுத்துக் கொள்ளுகிறீர்கள் என்று பட்டியலை கொடுத்தார். நான் நீர்வளத்துறை என்றுதான் சொன்னேன். அதே பார்த்திருக்கிறீர்கள், அதிலிருந்து பில்டிங் எடுத்து விட்டோம் என்றார். அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. விவசாயிகளுக்கு தொண்டு செய்கிற ஒரு பணி நீர்வளத்துறை தான். நான் ஒரு குடியாத்தவனாக இருந்தவன். ஆகையினால்தான் இனிமேல் யாரும் பம்ப்செட்டுக்கு மற்ற கட்டணம் தேவையில்லை என்பதை அன்றைக்கு அறிவித்தோ இலவச மின்சாரம். அப்படி ஒரு வாய்ப்பு இந்த ஆண்டு ஏதாவது கிடைத்தால் அதை முழுக்க செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று சொன்னார்கள். ஆகவே தளபதியினுடைய ஆலையை அவருக்கு அசிஸ்டண்டாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் தான் ஏற்ற பணியை செவ்வரவே நடத்தி முடிக்கக்கூடாது இருக்கிறார்கள். அந்த வகையில் காந்தி அவர்கள் குடியாத்தத்தில் இந்த மினி பூங்காவை அமைத்திருக்கிறார். இதே போல் 2 இடங்களுக்கு இப்பொழுதே கேள்வி உபத்துக்கு ஒரு ஏக்கர் நிலம் இருக்கிறது அமையுங்கள் என்று நம்முடைய அருணாச்சல தலைவர் அவர் வந்துவிட்டார். இப்படி பல இடங்களெல்லாம் இப்படி தெரியாது போல இப்பொழுது தெரிந்து கொண்டார்கள். இந்த நிலை மற்ற இடங்களுக்கும் வர வேண்டும் என்பதை தெரிவித்து இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அதிகாரி பெருமக்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை.